இனி சம்மர் ஹாலிடேஸ் கண்ணு கால் ஜிடி ஹாலிடேஸ்க்கு பண்ணு. GT Holidays, South India's number 1 travel brand.
காரில் நண்பருடன் இருந்த மனைவி. பேஸ்பால் பேட்டை எடுத்த கணவன். வைரலான ஸ்பாட் வீடியோ. Haryana வை அதிர வைத்த சம்பவம். எஃப்ஐஆரில் தெரிந்த உண்மை. Haryana மாநிலம் பஞ்சகுலா அருகே அமைந்துள்ளது செக்டார் 26. இப்பகுதியில் உள்ள பூங்காவில் 35 வயதான பெண் ஒருவர் தனக்கு தெரிந்த ஆண் ஒருவருடன் கடந்த ஏப்ரல் 8ஆம் தேதி காரில் அமர்ந்து பேசிக் கொண்டுள்ளார். அந்த பெண்ணுக்கு செக்டார் 31இல் வசித்து வரும் அரசு ஊழியர் ஒருவருடன் முன்கூட்டியே திருமணம் நடந்துள்ளது. அவர்களுக்கு 2 குழந்தைகளும் பிறந்துள்ளது. ஆனால் இடைப்பட்ட ஆண்டுகளில் இருவருக்கும் திருமணம் உறவில் விரிசல் ஏற்பட கடந்த 2023ஆம் ஆண்டு மே மாதம் அந்த பெண் விவாகரத்திற்கு நீதிமன்றம் சென்றுள்ளார். அதன் பிறகு கணவருடன் வாழ்ந்தால் உயிருக்கு அச்சுறுத்தல் இருப்பதாக கூறி தனது 12 வயது மகனுடன் தனியாக வசித்து வருகிறார். அதேபோல அரசு ஊழியரான கணவர் நீதிமன்றத்தில் மனைவியுடன் விவாகரத்து நிலையில் இருப்பதால் 16 வயதுடைய மகளுடன் தனியாக வசித்து வருகிறார். இந்த நிலையில்தான் விவாகரத்து கேட்ட மனைவி பூங்காவில் ஆண் ஒருவருடன் காரில் தனிமையில் சந்தித்து பேசியுள்ளார். இதை அறிந்த கணவர் மற்றொரு காரில் பூங்காவிற்கு சென்றுள்ளார். அவருடன் ஒரு பெண் உட்பட மாஸ்க் அணிந்த 2 நபர்களும் இருந்துள்ளனர். மனைவிக்கு தெரியாமல் அவரை பின்தொடர்ந்து சென்ற கணவர் வேறொரு ஆணுடன் மனைவி தனிமையில் பேசிக் கொண்டிருப்பதைக் கண்டு அதிர்ந்து போயுள்ளார். ஒரு கட்டத்தில் கோபத்தின் உச்சிக்கு சென்ற கணவன் காரில் வைத்திருந்த பேஸ்பால் பேட்டை எடுத்துக்கொண்டு மனைவியை நோக்கி சென்றுள்ளார். காரின் வலதுபுறத்திற்கு சென்றவர் மனைவி அமர்ந்திருந்த பக்கத்தின் கார் கண்ணாடியை சுக்குநூறாக உடைத்துள்ளார். கணவனை பார்த்து பதறிய மனைவி செய்வதறியாமல் தவிக்க விவாகரத்து நிலையில் இருக்கும் கணவன் பேஸ்பால் பேட்டை கொண்டு சரமாரியாக அவரை தாக்கியுள்ளார். அதில் பலத்த காயமடைந்த மனைவி பூங்காவில் உதவி கேட்டு அலறி துடித்துள்ளார். ஆனால் கொஞ்சம் கூட மனம் இறங்காத கணவன் மனைவியை பேட்டாலே அடித்து சித்திரவதை செய்துள்ளார். ஒரு கட்டத்தில் வலி தாங்க முடியாமல் மனைவி அலறி துடிக்க பூங்காவில் இருந்தவர்கள் கணவனை தடுத்து நிறுத்தியுள்ளனர். ஆனால் அப்போதும் கூட காரில் அந்த பெண்ணிடம் பேசிக்கொண்டிருந்த ஆண் எந்த கேள்வியும் கேட்காமல் மௌனமாக இருந்துள்ளார். அவர் அந்த பெண்ணை தாக்குதலில் இருந்து தடுக்க எந்த உதவியும் செய்யவில்லை என கூறப்படுகிறது. இதனிடையே கொடூர தாக்குதல் நடத்திய கணவர் மனைவியை தனது காரில் ஏற்ற முயற்சித்துள்ளார். ஆனால் மனைவி வலியில் துடித்து உதவி கேட்டு கதற பூங்காவில் இருந்தவர்கள் அவரை மீட்டு பத்திரமாக வீட்டிற்கு அனுப்பி வைத்துள்ளனர். இதையடுத்து நடந்த சம்பவத்தை தனது சகோதரருக்கு போன் செய்து அந்த பெண் கூறி அழுதுள்ளார். அவர் கொடுத்த ஆறுதலின் பேரில் காவல் நிலையத்தில் புகார் அளிக்க முடிவு செய்துள்ளார். அதன்படி சண்டி மந்திர் காவல் நிலையத்தில் புகார் அளித்துள்ளார். புகாரை பெற்றுக்கொண்ட போலீசார் விசாரணை நடத்தியுள்ளனர். இதையடுத்து தாக்குதல் நடத்திய கணவர் மீது வழக்கு பதிவு செய்த போலீசார் 3 பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்து அவரை கைது செய்தனர். அவர் நீதிபதி முன் ஆஜர்படுத்தப்பட்டு நீதிமன்ற காவலில் வைக்கப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இதனிடையே விவாகரத்து நிலையில் உள்ள மனைவி வேறொரு ஆணுடன் இருக்கும்போது கணவன் தாக்கிய அதிர்ச்சி வீடியோ சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkeeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.